புதன் என்ற ஒரு கிரகம் வக்ரத்தை பற்றி பேச போகிறோம். ஏன் இதை பேசுகிறோன்னா நிறைய பேருக்கு இதை தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக உண்மையிலே ஒருத்தவங்க ஜாதகத்தில் வந்து நண்பர்களால் ஆதாயம் உண்டா? நண்பர்கள் கை கொடுப்பார்களா? பார்ட்னர்ஷிப் செய்யலாமா? பார்ட்னர்ஷிப் ஒத்து வருமா? நண்பர்களை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்கலாமா? கூட பயணிப்பவர்கள் என்ன நோக்கத்தில் பயணிக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் ஜெயிச்சு விடலாம். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட்டில் கரெக்டான அட்ரஸ், ஒரே அட்ரஸில் எல்லாம் வச்சுக்கிங்க. உங்களுடைய பத்திரங்கள் பேங்க் எந்த ஆவணங்களாக இருந்தாலும் பேங்க் லாக்கரில் வைக்க, வீட்டில் வைக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் நிற்காதீங்க. கம்யூனிகேஷனில் யாருக்கும் நீங்கள் வந்து உத்தரவாதம் ஃபோனில் கொடுக்காதீங்க. ஃபோனில் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சு கூட உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம். இது புதன் வக்ரமானவர்களுக்கு. புதன் வக்ரம் என்பது நண்பர்களை உங்களிடத்திலே நல்லவன் மாதிரி பழக வைத்து திடீரென்று ஒரு நாள் பாய்சனாக மாற்றிடும். இதுதான் உண்மையான விஷயம். ஆல்ரெடி புதன் வக்ரம், நீங்கள் ஏமாந்துட்டீங்க, தோத்துட்டீங்க, எல்லாமே ஆல்ரெடி டிசைடடு. அதை மறுபடியும் மறு ஒத்திகை பார்க்குறோம். இதுதான் விஷயம். அப்போ புதன் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா நண்பர்கள்கிட்ட பழகுங்க. ஆனால் பர்சனல் விஷயத்தையும் bank accounts detail, auditing details, surety, sign பண்ணுற சைன் அத்தாரிட்டி, இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் சொந்த பிஸ்னஸில் பார்ட்னராக நீங்கள் சேர்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோங்க. புதன் வக்ரமானவர்கள் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் புதன் என்ற ஒரு கிரகம் வக்ரத்தை பற்றி பேச போகிறோம். ஏன் இதை பேசுகிறோன்னா நிறைய பேருக்கு இதை தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக உண்மையிலே ஒருத்தவங்க ஜாதகத்தில் வந்து நண்பர்களால் ஆதாயம் உண்டா? நண்பர்கள் கை கொடுப்பார்களா? பார்ட்னர்ஷிப் செய்யலாமா? பார்ட்னர்ஷிப் ஒத்து வருமா? நண்பர்களை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்கலாமா? கூட பயணிப்பவர்கள் என்ன நோக்கத்தில் பயணிக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் ஜெயிச்சு விடலாம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நாளும் டெய்லிலாம் போய் அஸ்ட்ராலஜரை பார்த்துட்டு இருக்க முடியாது, கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒரு முக்கியமான காரணம், வீடு வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. ஆனால் அன்றாடம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களில் தான் ஒருத்தவங்க தோற்று போகிறீங்க. அப்போ எதிராளியை புரிந்து கொள்வதில் பல சகல பயங்கர சிக்கல் இருக்குது. நேற்று கூட ஒருத்தர் தர்மபுரியிலேருந்து வந்திருக்காரு, பேசிகிட்டு இருக்கேன். நண்பர்களால் எல்லாருமே எல்லாத்தையுமே இழந்திருப்பீங்களே. இழந்துட்டேன் சார், இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண முடியாது. கண் கெட்ட பிறகு என்ன சூரிய நமஸ்காரம். இப்போ புதன் ஒருவருடைய ஜாதகத்திலே வக்ரமாக இருந்தால் நண்பர் துரோகியாக மாறுவது உறுதி. சார், இப்போ என் ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருக்குது, அப்போ நான் யாரோட பழகக்கூடாதா? என் நண்பன் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கானே, அப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி சார் நான் மேட்ச் பண்ணி பார்க்குறது என்றால், எது ஒன்று அதிகமாக செயல்படுகிறதோ, ப்ளஸ்ஸாக செயல்படுகிறதோ, ஒரு காலகட்டத்திற்கு மேலே அது நெகட்டிவாக செயல்படும்.
யாரை நீங்கள் ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப ஒன்றா பழகி அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தூங்கி அங்கேயே காலத்தை கழிக்கிறீங்களோ அவன் ஒரு காலகட்டத்துக்கு மேலே உங்களை பார்த்தா எதிரி துரோகி என்று விமர்சிப்பான். ஏன்? இதுதான் அஸ்ட்ராலஜி, இதுதான் ஆன்மீகம். வேறு அறிவியல் வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று. இப்போ எதெல்லாம் நீங்கள் ப்ளஸ்ன்னு நினைக்கிறீங்களோ அதால் மட்டும்தான் மைனஸாக மாற முடியும். ஏன்னா மைனஸ்ன்றது வெளியே இருந்து ஒன்று உள்ளே வராது. இப்போ ப்ளஸ் கயிறு ஏன் நான் வந்து கட்டிட்டு 7 நாளில் ஒரு மாதம் லவ்வுக்கு சொல்கிறேன், அது ப்ளஸ்ஸு. சில காலங்களுக்கு அப்புறம் அதே கயிறு மைனஸு, அதே நெகட்டிவ் கொடுக்கும். ப்ளஸ்ஸு அதுக்குன்னு ஒரு டைமு, அந்த ப்ளஸ்ஸு கொடுக்க வேண்டிய டைமை கொடுத்து முடித்த பிறகு அது அந்த கயிறுக்கு உயிரற்ற போன பிறகு அது மைனஸாக மாறும். இப்போ ஒரு கையில் மோதிரம் போட்டுக்கிறீங்க, முடி வெட்டுற கடைக்கு போகிறீங்க, அங்கே காரியத்துக்கு கத்திரிக்கோள் எடுத்து போகிறாங்க, அந்த கத்திரிக்கோள் உங்கள் தலை மேலே படுது, அந்த மோதிரம் செத்து போயிடும். அந்த மோதிரம் உயிரற்ற மோதிரமாக போன பிறகு அந்த மோதிரம் நெகட்டிவாக மாறிடும். ஒருத்தர் ரொம்ப க்ளோஸாக பழகுறாரு, நிறைய விஷயம் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அவர் உங்களுக்கு நிறைய விஷயம் ஹெல்ப் பண்ணுறாரு. திடீர்னு கோச்சாரத்தில் புதன் வக்ரம் ஆகுறாரு, உங்கள் ஜாதகத்திலையும் புதன் வக்ரம், நண்பன் உங்களுக்கு துரோகம் செஞ்சிருவான். அப்போ ஒருவருடைய ஜாதகத்திலே புதன் வக்ரமாக இருந்தால் முதல்ல ஜாமீன் நிற்கக்கூடாது, கையெழுத்து பத்திரம் போடக்கூடாது, ஷூரிட்டி நிற்கக்கூடாது, நண்பரை நம்பி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கணக்கு வழக்கு ஒப்படைக்கக்கூடாது, உங்களுடைய நண்பரை நீங்கள் ஆடிட்டராக வைக்கக்கூடாது, ஆடிட்டரை நீங்கள் நம்பக்கூடாது. நான் ஆடிட்டரை குறை சொல்லலை, ஆடிட்டருக்கே புதன் வக்ரமாக இருந்தாலும் இதுதான் விதி, ரூல் இதுதான், அஸ்ட்ராலஜி இதுதான். ஏன் புதன் நல்லா இருந்தால் தான் உன் கூட பழகிறவன் உண்மையாக இருப்பான். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருந்தால் பழகிறவனுடைய நோக்கம் அவனுடைய வாழ்க்கையில் அடுத்து அவன் எதை கற்றுக்கொள்ளலாம், அதை எதை தெரிந்து கொள்ளலாம், அடுத்தது நம்ம எங்கே போகலாம், என்ன செய்யலாம் என்பதை மட்டுமே தான் சிந்திப்பான். இதை நீங்கள் எப்போ தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு இது தெரியாது, இது கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து புற்றுநோய் மாதிரி சைலண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிங்கன்னா தப்பிச்சிக்கலாம், ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்துச்சுன்னா காலி ஆகிடுவீங்க. அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் வக்ரம், கணவனை தவிர மனைவி, மனைவியை தவிர கணவனுக்கு ஃபேமிலி விஷயத்தை வெளியே சொல்லாதீங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட்டில் கரெக்டான அட்ரஸ், ஒரே அட்ரஸில் எல்லாம் வச்சுக்கிங்க. உங்களுடைய பத்திரங்கள் பேங்க் எந்த ஆவணங்களாக இருந்தாலும் பேங்க் லாக்கரில் வைக்க, வீட்டில் வைக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் நிற்காதீங்க. கம்யூனிகேஷனில் யாருக்கும் நீங்கள் வந்து உத்தரவாதம் ஃபோனில் கொடுக்காதீங்க. ஃபோனில் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சு கூட உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம். இது புதன் வக்ரமானவர்களுக்கு. புதன் வக்ரம் என்பது நண்பர்களை உங்களிடத்திலே நல்லவன் மாதிரி பழக வைத்து திடீரென்று ஒரு நாள் பாய்சனாக மாற்றிடும். இதுதான் உண்மையான விஷயம். சார் இதெல்லாம் ஏன் நடக்குது? நான் பிறக்கும்போது ஏன் புதன் வக்ரமாக இருக்கணும்னா, உன்னுடைய ப்ரீவியஸ் பத்தில் நீ செய்த செயலுக்குண்டான ரிசல்ட்டு தான் உன்னுடைய பிறப்பு. நீ ஆப்ரேஷன் பண்ணியே கூட எடுத்துக்க, நல்ல நட்சத்திரத்தில் உன்னுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணையும் அமையும். நான் ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், அம்மாவோடைய அம்மா யாரோ அவங்க தான் ஒரு பையனுடைய மனைவி.
அப்பாவோடைய அக்கா யாரோ அவங்க தான் ஒரு பையனுடைய மனைவி கேரக்டராக வருவாங்க. யாருக்கெல்லாம் உங்கள் அத்தை இருக்காங்களோ உங்கள் அத்தையோட கேரக்டரில் உங்கள் மாமி உங்கள் மனைவி அமைவாங்க. உங்கள் அம்மாவோடைய அம்மா யார்? உங்கள் பாட்டி. உங்கள் பாட்டியோட கேரக்டரில் தான் உங்கள் மனைவி அமைவாங்க. செக் பண்ணி பார்த்துங்க, ஒன்று கூட மிஸ் ஆகாது, வாய்ப்பே கிடையாது, துளி அளவும் மிஸ் ஆகாது. சரிங்களா? உங்கள் மாமியாரோடைய மாமியார் யார்? மாமியாருடைய மாமியார் அவர்கள் உங்களுக்கு அவங்களுடைய கேரக்டரும் உங்கள் மாமியார் உங்கள் மனைவியோடைய கேரக்டரும் ஒன்றா இருக்கும். கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. மனைவி என்பது எங்கேயோ இருந்து வந்துட்டாங்க, நம்ம யோசிச்சுன்னு இருப்போம். எங்கேயோ இருந்து வந்துட்டாங்க மனைவி. உங்கள் அம்மாவுடைய அம்மா தான் உங்கள் மனைவியாக அந்த கேரக்டரில் தான் அமையும். உங்கள் அப்பாவுடைய அக்கா தங்கச்சியுடைய கேரக்டரில் தான் உங்கள் மனைவி அமையும். அப்போது இது ஏற்கனவே ஆல்ரெடி டிசைடட். இந்த டைமில் நான் வீடியோ பேசணும், இந்த டைமில் நீங்கள் பார்க்கணும், இதெல்லாம் ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சாச்சு. எல்லாமே முடிஞ்சு போனதை ஒரு மறு ஒத்திகை பார்க்குறது தான் நம்மளோட பிறப்புடைய வேலை. பிறப்புடைய ரகசியமாக தான். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், ப்ரெசென்ட்டாக நினைக்கிறோம், கிடையாது. இது எல்லாமே ஆல்ரெடி டிசைடட், எல்லாமே பண்ணி வச்சாச்சு. ஆல்ரெடி நான் பேசிட்டேன், ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டீங்க, எல்லாமே டிசைடடு. அதை சேம் இன்னொரு கட் காப்பி பேஸ்ட்டு, ஒரு சாஃப்ட் காப்பி ஒன்று பேஸ்ட் பண்ணி இன்னொரு காப்பி ஒன்று நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆல்ரெடி புதன் வக்ரம், நீங்கள் ஏமாந்துட்டீங்க, தோத்துட்டீங்க, எல்லாமே ஆல்ரெடி டிசைடடு. அதை மறுபடியும் மறு ஒத்திகை பார்க்குறோம். இதுதான் விஷயம். அப்போ புதன் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா நண்பர்கள்கிட்ட பழகுங்க. ஆனால் பர்சனல் விஷயத்தையும் bank accounts detail, auditing details, surety, sign பண்ணுற சைன் அத்தாரிட்டி, இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் சொந்த பிஸ்னஸில் பார்ட்னராக நீங்கள் சேர்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோங்க. புதன் வக்ரமானவர்கள் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த புதன் வக்ரமாகி வக்ரமான புதனை குரு பார்த்தாருன்னா தாக்கம் குறையும். யோகியோட சாரத்தில் புதன் இருந்து வக்ரமாகி யோகியோட சாரத்தில் குரு இருந்து பார்த்தா, இதெல்லாம் அஸ்ட்ராலஜியில் இருக்கக்கூடிய மாஸ்டர் சப்ஜெக்ட். இது சொன்னால் புரியாதுன்றதுக்காக தான் சொல்லலை, நான் சிம்பிளாக மேலோட்டம் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். சரிங்களா? புதன் வக்ரமானவர்கள் உங்களுடைய எழுத்து மூலியமாக பதிவு மூலியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் செய்யாமல் இருப்பது மிக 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 நல்லது. அது பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த புதன் வக்ரமானவர்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப லேட்டாகும். நல்லா பழகி ஏமாந்த பிறகு கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் வரும். ஸோ சேஃபாக இருங்க. உங்களுடைய விஷயங்களை வெளியே பகிர்ந்து கொள்ளாத இருப்பது உங்களுக்கு நல்லது. சின்ன சின்ன சாவி, சின்ன சின்ன பர்ஸு, வண்டி சாவி, வீட்டு சாவி, இதெல்லாம் அடிக்கடி வச்சுட்டு தேடாதீங்க. புதன் வக்ரமானவர்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். நிச்சயமாக அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். புதன வக்ரமானவர்களுக்கு ஒரே பரிகாரம், சீக்ரெட்டாக சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. சீக்ரெட்டுனால என்னது, யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தால் தான். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. ஒரே ஒரு ஆளை சீக்ரெட்டுன்னு வச்சுருப்பீங்க, அந்த ஒரு ஆள் தான் எல்லா வேலையும் வச்சுட்டு போயிடுவான். ஸோ அதனால் அனைவரும் புதன் வக்ரமாக இருந்தால் தெளிவாக அந்த பேங்க் லோன் வாங்கி கொடுக்குறேன், என் பேரில் லோன் வந்து நீங்கள் இஎம்ஐ கட்டுங்க, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. இதெல்லாம் செய்வீங்க, நிச்சயமாக தோத்துருவீங்க வாழ்க்கையில். அப்போ ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த கிரகங்கள் தான் நம்மளை இயக்குது. அந்த கிரகத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அது என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் நின்று காது கொடுத்து கேட்கணும். நில் கவனி செல்லுன்ற மாதிரி. இப்போ புதன் வக்ரமானவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரமாயிட்டா அப்போ கோச்சாரத்தில் புதன் வக்ரமாகும் போது அதோடைய பாதிப்பை கொடுக்கும். அதுவும் புதன் புத்தி புதன் திசையில பயங்கரமாக கொடுத்துரும். சரிங்களா? மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது ஏஎல்பி சம்பத். நன்றி, வணக்கம்.